Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட் கவர் பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதாவது ப்ரௌன் ஷீட் கவர் எப்படி பண்ணுறதுங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து பாலித்தீன் கவர் சொல்கிறாங்கல்ல, அந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட்னு சொல்லுவாங்களா, அதில் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எந்தெந்த புக்கெலாம் வந்து கவர் பண்ண போகிறோம், அந்த பாலித்தீன் கவரு, அதுக்கப்புறம் கத்திரிக்கோல் ஒன்று வச்சுக்கோங்க, அப்புறம் வந்து ஸ்டாப்லரு, பின் இல்லைன்னா பின்னு, இந்த மாதிரி தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த பாலித்தீன் கவர் வந்து ரெண்டு லேயராக இருக்கும். இந்த இது கட் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் இருந்தால் தான் கட் பண்ண முடியும். ஈவன் நமக்கு வந்து பாலித்தீன் கவர் ஷீட் போடுறப்போ ஒருத்தர் இருந்தாலே நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். அந்த ப்ளூ கவர் ஷீட் இருக்குங்களா, அது வந்து கவர் பண்ணுறதுக்கு ஒருத்தரே போதும். இது வந்து நமக்கு கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிடிச்சிக்க கொள்ளுகள்லாம் வந்து ஒரு ரெண்டு பேர் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இதை வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். கட் பண்ணி இப்போ இது மாதிரி வந்து ரெண்டாக வந்து செப்பரேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்குறப்ப இது மாதிரி நோட் புக்குக்கு கவர் பண்ணணும், ரெண்டாக இது வந்து ரெண்டு ஷீட் அதில் இருக்கிற மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு இதில் வந்து ரெண்டாக பிரிக்க முடியாது, ரொம்ப மொத்தமான ஷீட்டாக இருக்கும். அது வந்து போடாதீங்க, அது நல்லா இருக்காது, இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஒயிட் கலர் ஸ்டிக்கர் மாதிரி அந்த ரோல் பண்ணதான் நான் வாங்கினது. அந்த ஒயிட் கலர் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் பிரித்து நம்ம வந்து அந்த பேப்பரை கட் பண்ண தேவையில்ல. ஏன்னா நம்ம நோட் வச்சு ரேப் பண்ணுறப்ப அது வந்து நோட்டுக்கு உள் சைடு போகிற மாதிரி வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம பேப்பரை இப்படி விரித்து வச்சுட்டு நீங்கள் இப்போ நோட்டுக்கோ புக்குக்கோ எதுக்கு நீங்கள் கவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஹரிசாண்டல் ஆர் வேர்ட்டிக்கல் இந்த மாதிரி நீங்கள் வச்சு பார்க்கணும். எந்த இடத்துல நமக்கு வந்து பேப்பர் ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் கரெக்டாக இருக்குதோ அந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து பாப்பாவுக்கு வந்து புக்கு தான் நான் வந்து போட போகிறேன். அதனால நான் அந்த மாதிரி வச்சு பார்க்குறோம். எந்த மாதிரி வச்சோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து எதுவும் வேஸ்ட் ஆகாமல் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி வச்சாதான் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். இதே மாதிரி தான் சப்போஸ் நீங்கள் வந்து நோட்டுக்கு கவர் பண்ணுறீங்க அப்படின்னம்னா அதே மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி கட் பண்ணுறப்ப பார்த்தோம்னா ஒரே டைமில் ரெண்டு நோட்டோ இல்லை ரெண்டு புக்கோ வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம நடுப்புற பகுதி வந்து நம்ம ரோல் பண்ணதுனால அந்த மடித்து வச்சுருப்பாங்களா அந்த இது அழகாக நமக்கு கட் பண்ணுறதுக்கு வந்துடும். இப்போ இந்த மாதிரி இது வந்து நீங்கள் ஒரு சைடு கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இழுத்துட்டே போனோம்னா கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து ரெண்டு இதுக்கும் செப்பரேட் பண்ணி நடுப்புற ஒரு மடிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மடிப்பு மாதிரியே அழகாக நமக்கு கொடுக்கும். அந்த மடிப்பில் அழகாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பாலித்தீன் கவரில் நம்ம புக்கு ரேப் பண்ணுறப்ப ரெண்டே ரெண்டு டைப்ஸ் தான் இருக்குது. இதே இது வந்து நமக்கு அந்த ப்ரௌன் ஷீட் கவர் பண்ணுறப்போ ஒரு 3 மெத்தட் 4 மெத்தட் கூட இருக்குது. இதில் வந்து ஒரு 2 மெத்தட்ஸ் தான் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி இந்த மடிச்சு விடுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து மடிச்சு விட்டுக்கலாம். ஆனால் இது வந்து நல்லா நம்ம அந்த முனையெல்லாம் நல்லா இப்படி விரலை வச்சு நல்லா நீவி விட்டு நம்ம வந்து இது பண்ணணும். அப்போ தான் இதாக இருக்கும். இல்லாட்டி அந்த இடம்லாம் அப்படியே மொத்தமாக தூக்கிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் நமக்கு வந்து கையில் வந்து நெயில்ஸ் இருந்து இது பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நல்லா வந்து அதை ஷார்ப் பண்ணி நல்லா வந்து எட்ஜஸை வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து நல்லா எட்ஜஸை வந்து கவர் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னம்னா இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, சைடில் உள்ள ரெண்டு எட்ஜஸையும் நம்ம அதே மாதிரி வந்து நல்லா ஷார்ப் பண்ணிவிட்டு கத்திரிக்கோலில் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கத்திரிக்கோலில் அந்த முக்கோண ஷேப் வர்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம் அந்த புக்கோட அந்த மடிப்பு பகுதியில். அதே மாதிரி இந்த சைடும் கட் பண்ணணும். நம்ம வந்து பாலித்தீன் கவர் போடுறப்ப இந்த சைடு கட் பண்ண மாட்டோம். சாரி, நான் திருப்பி மாற்றி மாற்றி சொல்கிறேன். ப்ரௌன் ஷீட் கவர் பண்ணுறப்போ ஒரு சைடு மட்டும் தான் கட் பண்ணுவோம். பாலித்தீன் கவர் ஷீட் பண்ணுறப்போ மொதல் மெத்தட் என்னென்னா, நீங்கள் ரெண்டு சைடும் இதே மாதிரி முக்கோண ஷேப் வர்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணோம்னா இது வந்து ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இதை வந்து நல்லா வந்து அந்த மாதிரி இது பண்ணிக்கிட்டு சின்னதாக ஒரு பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளுக்குள்ளாரே அப்படியே மடித்து விட்டுருங்க. இப்போ நான் இதில் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நார்மலாக நம்ம எப்பொழுதும் எப்படி மடிப்போம் அந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டாப்லர் பின் போட்டுற வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி இது. நல்லா அந்த இடத்துல வந்து நல்லா அழுத்தி இது பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம வந்து அதாவது ஸ்டாப்லர் பின் கூட போட தேவையில்ல, அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நின்றோம். இப்போ இந்த இது நல்லா காமிச்சேன் பார்த்தீங்களா. இப்போ இது மாதிரி வந்து ரெண்டு சைடும் நீங்கள் வந்து நல்லா அந்த ஸ்டாப்லர் பின் வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தான் அடிக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி ஸ்டாப்லர் பின் அடிக்கிறப்ப அந்த ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து அந்த கிழிக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, ஷார்ப்னஸ் இல்லாமல் இருக்கும்ல, அதுதான் ஃப்ரண்ட்டில் வர்ற மாதிரி நம்ம ஸ்டாப்லர் பின் அடிக்கணும். அது உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இதில் ஒன்றுமே இல்லை, அந்த சின்னதாக ஒரு பகுதி இருக்கும், அதை உள்ளுக்குள்ளார இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை மடிச்சிடணும், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. இது வந்து மொதல் மெத்தடு. மொதல் மெத்தட் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து செகண்ட் மெத்தட் என்னென்னா, நம்ம ரெண்டு சைடு முக்கோணம் மாதிரி கட் பண்ணோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணாமல் ஒரு சைடு மட்டும் கட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ரோல் பண்ணதுனால இங்கே நான் இருக்கும். இதை நீங்கள் கட் பண்ணி தேவையில்லாமல் அந்த பேப்பரை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம இது வந்து உள்ளுக்குள்ளார போகிற மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஃப்ரண்ட்டில் வெளியில் தான் தெரியக்கூடாது, உள்ளுக்குள்ளார இருக்க மாதிரி வச்சிடலாம். அதனால அதை தேவையில்லாமல் நீங்கள் ஃபுல் லென்த்தையும் கட் பண்ணி நமக்கு வந்து பேப்பர் தான் அது வேஸ்ட் ஆகும். அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. இது போட்டோம் அப்படின்னோம்னா 1 இயருக்கு வந்து இந்த கவர்லாம் வந்து அப்படியே இருக்குதுங்க. பிள்ளைங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுதுங்க அப்படின்னம்னா நமக்கு வந்து கரெக்டாக அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஆனால் அந்த ஸ்டாப்லர் பின் போடுறது நல்லா அந்த ஷார்ப் எட்ஜஸ்லலாம் நல்லா வந்து நீவி விட்டு நல்லா ஃபுல்லாக போட்டோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இது பாருங்களேன், கட் பண்ணுறது வந்து முக்கோணம் மாதிரி கட் பண்ணுறது ஒரு சைடு மட்டும் கட் பண்ணால் போதும். நம்ம அந்த ஃபஸ்ட்டு மெத்தடுக்கு என்ன பண்ணணும், ரெண்டு சைடு கட் பண்ணணும். இந்த மெத்தடுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் கட் பண்ணால் போதும். நார்மலாக எப்பொழுதும் எப்படி போடுவோம் அதே மாதிரியே தான். இப்போ அதே மாதிரி இந்த எட்ஜஸையும் நல்லா மடித்து விட்டுட்டு நம்ம நார்மலாக அந்த சைடு முக்கோணம் மாதிரி மடிச்சுட்டு இப்படி இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் எப்பொழுதும் பண்ணுற மெத்தட் தான் இது. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டு உடனே அந்த இடத்துல வந்து ஸ்டாப்லர் பின் அடிச்சுக்கோங்க. இங்கே அந்த மடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த எட்ஜஸை நல்லா நீங்கள் வந்து நீவி விட்டு இது பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக மடித்து அதில் வந்து அழகாக உட்காரும். இல்லாட்டி ஒரு மாதிரி அப்படியே ஏர் பபிள்ஸ் வர்ற மாதிரி அப்படியே ப்ளஃபியாக உப்பிக்கிட்டு இருக்கும். அதனால் அதை வந்து நல்லா எட்ஜஸை வந்து நீவி விட்டுட்டு அப்புறம் இப்படி வந்து முக்கோண ஷேப்பில் மடித்து நீங்கள் ஸ்டாப்லர் பின் அடிச்சிருங்க.
இப்போ இது ஸ்டாப்லர் பின் தீர்ந்துருச்சு, அதனால தான் வந்து பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுறோம். இப்போ அதே மாதிரி இந்த சைடும் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நோட்டு கவர் பண்ணுறீங்க அப்படின்னம்னா எப்போதுமே வந்து இப்போ அடுத்த நாள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக போகுதுங்க அப்படின்னம்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் வந்து வச்சு மேலே வந்து ஒரு வெயிட், நல்லா வெயிட்டான ஒரு பொருளை வச்சுட்டு அப்படியே இது பண்ணிங்கன்னா தான் அது நல்லா அப்படியே தூக்கிக்கிட்டே இல்லாமல் நல்லா வந்து செட் ஆயிரும். நம்ம அடுத்த நாள் மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து பேக்கில் பேக் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து சப்போஸ் காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்ப அப்போதைக்கு இது இந்த மாதிரி ஷீட் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதாவது ஒரு மாதிரி உப்பிக்கிட்டு இருக்கும். நீங்கள் நைட்டே இதை செஞ்சு வச்சுட்டு இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு மேலே ஒரு வெயிட் வச்சு அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் எடுக்கிறப்ப நமக்கு நீட்டாக செட் ஆகிருக்கும். இப்போ இதுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டாப்லர் பின் போட்டாச்சு. இப்போ இது வந்து பாப்பாவோட 5th standard book. இது வந்து ஆக்சுவலாக வந்து முன்னாடியே வீடியோ போட்டிருந்துருக்கணும், ரொம்ப நாள் டிலே ஆகிருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த வருஷம் இனிமேல் இப்போ அடுத்த டேர்ம்லாம் வரும், அதுக்கெலாம் புது புக்கு கொடுக்குறாங்க அப்படின்னம்னா அதுக்கெலாம் நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் போடுறேன். இப்போ இந்த மாதிரி வந்து இப்படி ஃபுல்லாக போட்டாச்சு, அதை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.